இனிய நண்பகல் வணக்கம். நான் Dr. Suresh Anna, வைத்திய அதிகாரி, சுகாதார மேம்பாட்டு பணியகம். உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் மாதம் உலக தாய்ப்பாலூட்டல் மாதமாகும். அதற்கு இணைவாக ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் 7ஆம் தேதி வரை தாய்ப்பாலூட்டல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இலங்கையில் குடும்ப நல சுகாதார பணியகம் மற்றும் மகப்பேற்று விடுதிகள், தொழில் திணைக்களம் மற்றும் சிறுவர் வைத்தியசாலைகள் இணைந்து இந்த தாய்ப்பாலூட்டல் விழிப்புணர்வு தினத்தை அனுஷ்டிக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் இதேபோல் தாய்ப்பாலூட்டல் விழிப்புணர்வு தினம் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இவ்வருடமும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடக்கம் 7ஆம் தேதி வரை தாய்ப்பாலூட்டல் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இவ்வருடத்தின் தொனிப்பொருளாக தாய்ப்பாலூட்டலை முன்னிலைப்படுத்துவதன் மூலம் நிலையான ஆதரவு கட்டமைப்பை உருவாக்குதல் என்னும் தொனிப்பொருளில் இத்தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. சுகாதார திணைக்களம் மற்றும் தொழில் திணைக்களம் மற்றும் குடும்ப நல பணியகம் இணைந்து தாய்ப்பால் பாலூட்டலுக்கான விழிப்புணர்வை குடும்ப மட்டத்தில், சமுதாய மட்டத்தில் மற்றும் தொழில்சார் மட்டத்தில் இத்தினத்தை அனுஷ்டிக்க இணங்கியுள்ளோம். உங்களுக்கு தெரியும், குழந்தை பிறந்து ஒரு மணித்தியாலத்திற்குள் தாய்ப்பால் ஊட்டல் ஆரம்பிக்கப்பட வேண்டும். மற்றும் குழந்தை பிறந்து ஒரு மணித்தியாலத்திற்குள் தாய்ப்பால் ஆரம்பிக்கப்பட வேண்டும். 6 மாதங்களுக்கு பிரத்யேகமாக தாய்ப்பால் மட்டும் வழங்கப்படும். இதன் மூலம் குழந்தைக்கும் தாய்க்கும் தேவையான பல அனுகூலங்கள் கிடைக்கப்படுகின்றன. தாயை பொறுத்தமட்டில் தாய்ப்பால் ஊட்டுதல் என்பது இலகுவான விடயம் மற்றும் பிரத்யேகமாக தயார் நிலை ஒன்றும் செய்ய தேவையில்லை. இரவில் மேற்கொள்ளக்கூடிய நிலை. அடுத்தது தாய் சேய்க்கான அன்பு பராமரிப்பு, பாண்டிங் உருவாக்கத்தை நிலைப்படுத்தும் மற்றும் மனநிலை, உற்சாகமான மனநிலையை தாய்க்கு உருவாக்கும். அதன்போல் குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு அதற்கு தேவையான போஷாக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை தாய்ப்பால் ஊட்டுவதன் மூலம் நாம் தொடர்ச்சியாக வழங்கிக் கொள்ளலாம். இதற்காகத்தான் தொழில் திணைக்களம், Labour Department, Code of Breastfeeding எனும் நியதியை உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் தாய்மார் 84 விடுமுறை நாட்கள், working days, 84 working days விடுமுறை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தேவைப்படும் என்பதற்காக 84 நாள் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்படுகிறது. இதன் பின் மேலதிகமாக அடுத்த 84 நாள் வேலை நாட்களுக்கு அரை நாள் சம்பளத்துடன் விடுமுறை வழங்கப்படுகிறது. அதே போல வேலை செய்யும் தாய்மார்கள் அரை மணித்தியாலத்துக்கு முன்னதாகவும் அரை மணித்தியாலத்துக்கு பிந்திய நிலையில் வேலைக்கு வருவதாகவும் அரை மணித்தியாலத்துக்கு முந்தைய நிலையிலே வேலையிலிருந்து செல்வதற்கும் இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் கோடின் மூலம் கிடைக்கப்படுகிறது. மற்றும் தொடர்ச்சியான குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டும் நிகழ்வு விதியை மேற்கொள்வதற்காக குடும்ப மட்டத்திலும் சமுதாய மட்டத்திலும் ஆதரவு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அதாவது தாய்ப்பால் ஊட்டும் தாய்மாருக்கு அவர்கள் குடும்ப மட்டத்தில் கணவன் மற்றும் மாமியார் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுக்கான முழு ஆதரவை வழங்குதல் வேண்டும். இதனை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நாங்கள் இந்த குடும்ப மட்டத்திலும் சமுதாய மட்டத்திலும் தொழிற்சார் திணைக்களத்திலும் நாங்கள் விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்த இருக்கிறோம். இதுவே தாய்ப்பால் ஊட்டும் மாதத்திற்கான துணைப்பொருளாக நாங்கள் தெரிவிக்கிறோம். நன்றி.